மொட்டை போட்டா முடி வளருமா? அப்போல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம மக்கள் மொட்டை போடுறாங்களே, அதுக்கான பண்பாட்டு காரணங்கள் என்ன? இந்த வீடியோல அதை பத்தி பார்த்துடலாம். உயிரே போனாலும் மயிறு போகக்கூடாதுன்ட்டு நான் உட்பட இங்க நிறைய பேர் நினைக்கிறோம் இல்லையா? அதுக்காகவே பல பேர் மொட்டையும் போட்டு முடி வளரும்ட்டு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, மொட்டை போட்டா முடி வளரும் அப்படிங்கிறதுக்கு இதுவரைக்கும் அறிவியல் பூர்வமான எந்த ஒரு காரணங்களும் கிடையாது. அப்புறம் ஏன் அந்த காலத்துல இருந்து மொட்டை போட்டாங்க? வாங்க பார்க்கலாம். அந்த காலத்துல நம்ம தமிழர்கள் முடி வளர்க்கறதுங்கிறத பெருமையா நினைச்சாங்க. அரசர்கள்ல இருந்து சாதாரண மக்கள் வரைக்கும் முடி வளர்க்கறதுங்கிறது ஒரு பெருமையா நினைச்சு அதை தொடர்ந்தும் செஞ்சுக்கிட்டும் வந்தாங்க. அதனாலதான் அரசர்களின் பெயர் கூட சடையவர்மன், ஆஹ் கோச்சடையான் இந்த மாதிரியான பெயர்களை நம்மளால பார்க்க முடியுது. அந்த காலத்துல முடி வளர்க்கறதுங்கிற பெருமையா பார்க்கிற அதே வேளையில மொட்டை எடுக்கிறதுங்கிறதையும் ஒரு தோல்வியின் அடையாளமா பார்த்திருக்காங்க, துறவரத்தின் அடையாளமா பார்த்திருக்காங்க. இந்த மொட்டை போடுறதுங்கிறத அவங்க எப்ப போட்டிருக்காங்க அப்படின்னா, துறவிகள் அதிகமா போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை துறந்து விட்டு வரும்போது, ஒரு விஷயத்தை நம்ம இழக்கும் போது, ஒரு உறவுகளை நம்ம இழக்கும் போது, அந்த மாதிரி நேரங்களில் மொட்டை அடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு சொல்லப்படுது. இதை நம்ம சிங்க் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, பழனி மலையில இருக்கிற தண்டாயுத பாணி முருகரை பார்க்கும்போது அவர் வந்து அங்க அமர்ந்த கதை என்னன்னா, அப்பா அம்மா கிட்ட இருந்து கோச்சிக்கிட்டு அவங்கள விட்டு பிரிஞ்சு வந்து பழனி மலையில உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்ட்டு கதை சொல்லுது. அத அவருடைய உருவத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, தலையில மொட்டை அடிச்சிருப்பாரு, ஆஹ் ஒரு கோமணத்தை கட்டிக்கிட்டு கையில ஒரு தடியோட தண்டாயுத பாணி இருப்பார். அவர் வந்து ஏதோ ஒன்று துறந்து விட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. ஆஹ் அந்த சமயத்துல அவருடைய உருவம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, அது ஒரு மொட்டை அடித்த ஒரு உருவமாகத்தான் சித்தரிக்கப்பட்டிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு உறவுகளை இழந்தாலோ, ஆஹ் ஏதோ ஒரு உலக அளவிய விஷயங்களை இழந்தாலோ மொட்டை போட்டிருக்காங்க அப்படின்ட்டு தெரிய வருது. இன்னைக்கும் பாத்தீங்க அப்படின்னா, இந்த மேட்ச்ல நான் தோத்துட்டா மொட்டை போட்டிருக்கிறேன்டா, இது நடக்கலைன்னா நான் மொட்டை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த இடத்துல வெற்றி என்பது நடக்கவில்லை, ஆஹ் எனக்கு வெற்றி என்பது கிடைக்கல, தோல்விதான் கிடைச்சிருக்கு. அந்த இடத்துல நான் சொன்னது நடக்காததுனால, நான் சொன்னது கிடைக்காததுனால நான் மொட்டை போட்டுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சபதமும் எடுக்கிறாங்க இல்லையா? இது மூலியமா என்ன தெரியுது? அது வந்து ஒரு இழப்போ ஆஹ் ஒரு பிரிவோ அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமா இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு ஓரளவுக்கு கணிக்க முடியுது. பெண்கள் மொட்டை போட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் வந்து அவ்வளவாக மொட்டை போடல. அவங்க வந்து அவ்வளவு அழகா முடிகளை பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க, கூந்தல் போட்டிருக்காங்க, குடிமி வச்சு அலங்கரிச்சிருக்காங்க. இதுக்கான ஒரு சிறந்த உதாரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆண்டாளை சொல்லலாம். ஆண்டாளினுடைய அந்த குடிமியும் அதுல கிளி இதெல்லாம் பார்க்கும்போது அந்த காலத்துல அது ஒரு ஃபேஷனாவே இருந்திருக்கு பெண்களுக்கு மத்தியில அப்படிங்கிறதும் தெரிய வருது. இப்போ இது மூலியமா என்ன தெரியுது அப்படின்னா, ஆஹ் மொட்டை போடுறதுங்கிறது அந்த காலத்துல பெருசா இல்லைன்னு தெரியுது. அப்புறம் ஏன் காலங்கள் செல்ல செல்ல மொட்டை போடுறதுங்கிறது இப்போ ஒரு வழக்கமாவே இருக்கு. கோவிலுக்கு போற மொட்டை போடுறோம் இல்லையா, அது ஏன் எப்படி வந்திருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, முடிங்கிறத தங்களுடைய கர்வமா தமிழர்கள் நினைச்சாங்க. பெரிய விஷயமா பார்த்தாங்க, கௌரவமா பாக்குறாங்க. அப்போ அவங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, தங்களுடைய பாட்டன் முருகனுக்கோ இல்லை அதை தன்னை மீறிய ஒரு உயர்வான இடத்துல வச்சு பாக்குற கடவுளுக்கோ என்னுடைய சிறந்த இது, என்னுடைய கௌரவத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், இந்த என்னுடைய பிரஸ்டீஜ், அதனால நான் உனக்கு கொடுத்து மொட்டை போடுறேன் அப்படின்ட்டு அதுக்கடுத்து மக்கள் வந்து இந்த மாதிரி மொட்டை போடுற வழக்கத்துக்கு வந்திருக்கலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இது வந்து பண்பாட்டு ரீதியான தகவல்கள். குழந்தைகளுக்கு ஏன் மொட்டை போடுறாங்க? சின்ன வயசுல பாத்தீங்கன்னா அதுல ஏதோ பெனிஃபிட் இருக்குது. சின்ன வயசுல குழந்தைகளுக்கு இந்த பேன், பொடுகு, ஈறு தொல்லை வரக்கூடாது, வேர்த்து ஒழுகி சளி பிடிச்சிடக்கூடாது, இந்த மாதிரியான காரணங்களுக்காக கூட குழந்தைகளுக்கு மொட்டை போடுறதுங்கிறது ஒரு வழக்கமா அந்த காலத்துல இருந்திருக்கலாம். அது இப்போ அப்படியே தொடர்ந்து பின்பற்றப்படலாம். மொட்டை போட்டா முடி வளரும் அப்படிங்கிறதுக்கு அறிவியல் பூர்வமான காரணங்கள் இதுவரைக்கும் கிடையாது. மண்ணுக்கு உள்ளக்க இருக்கிற வேர் மண்ணுக்கு வெளியில செடியா முளைக்கிற மாதிரிதான் நம்ம தோலுக்கு உள்ளக்க இருக்கிற இந்த முடியினுடைய வேர்கள் வெளியில முடியா வளருது. நம்ம மொட்டை போடும் போதோ முடி வெட்டும் போதோ அது தோலுக்கு மேற்பரப்புல இருக்கிற முடியத்தான் வெட்டுமே தவிர அதனால எந்த ஒரு மாற்றமும் நிகழாது. நம்ம முடி வளரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு விதமான காரணிகள் அடிப்படையில தான் இந்த முடிங்கிறது வளருது. ஒன்று நம்மளுடைய மரபு, நம்மளுடைய டிஎன்ஏ சார்ந்த விஷயங்கள். இன்னொன்னு வந்து நம்ம உடம்புல இருக்கிற சத்து. முடி வளரணும் இல்ல அதை உதிர்வதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நம்ம உடல் வெப்பத்தை தணிக்கணும், ஆஹ் நம்ம உடல்ல இருக்கிற சத்துக்களை அதிகரிக்கணும் உணவு மூலியமா. உணவு மூலியமா நம்ம இதெல்லாம் கொண்டு வந்து பராமரிச்சு வந்தாலே நம்ம முடிங்கிறது நல்லா வளரும். வெகு நாட்களுக்கு நம்ம நம்ம முடிய தக்க வச்சுக்கலாம். நீங்க கடவுள் நீங்க கடவுளுக்காக மொட்டை போடுறேன் அப்படின்னா மொட்டை போட்டுக்கலாம். நான் ஜிம்முக்கு போறேன், எனக்கு வேர்க்குது அப்படின்னாலும் கூட நீங்க மொட்டை போட்டுக்கலாம். இல்லை எனக்கு மொட்டை போடுறதா என்னோட ஸ்டைல் பிடிச்சிருக்கு அப்படின்னா கூட நீங்க மொட்டை போட்டுக்கலாம். ஆனா மொட்டை போட்டா முடி வளரும் அப்படிங்கிறது ஒரு மித். அதுக்கு அறிவியல் பூர்வமான எந்த ஒரு தகவலும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மாதிரியான காணொலிகளுக்கு kaaviya thalaivan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆதரவு தாங்க. நான் சசிகுமார். நன்றி, வணக்கம்.